அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். குருநானக் ஜிராசாஹிப்பில்அம்ரித்குண்ட் பிதாரில், அதாவது நான் நிறைய ட்ராவல் பாணியில் நான் பயணம் பண்ண இடங்களை பற்றிலாம் நான் பதிவு செஞ்சுட்டு வரேன். அதில் இது வந்து அந்த சீக்கியர் வழிபாட்டு தலம். வடநாட்டில் இது பிதார் கோட்டையெல்லாம் போயிருந்தபோது இதை பார்த்தோம். அதை பற்றி சொல்ல விளைகிறேன். கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா எல்லா இடங்களுக்கும் போயிருக்கும்போது இது மாதிரி இடங்கள்லாம் போயிருந்தேன். அப்போ இது வந்து குருநானக் ஜிராசாஹிப்பில்அம்ரித்குண்டுன்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். ஜிரா சாஹிப்ன்ற ஒரு இடம் பிதார்ன்ற இடத்துல 1948 கட்டப்பட்ட இந்த குருத்வாரா சீக்கியர்களின் சிறந்த வழிபாட்டு தலம். இது முதல் குரு குருநானக்கிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதிரி ஒரு தாமரை ஷேப்பில் ஒரு 6-7 அடுக்கு தாமரை ஷேப்பில் அந்த இதில் வந்து ஒரு அமைப்பும் ஒரு பெரிய தடாகமும் இருந்தது. இதில் தர்பார் சாஹிப், திவான் ஹால், லங்கர்கானா ஆகிய 3 கட்டடங்கள் உள்ளன. தர்பார் சாஹிப்ன்றது வித்தியாசமாக ஒரு இப்படி வளைய மாதிரி போட்டு ஒரு தீபம் மாதிரி இருந்தது. அப்புறம் திவான் ஹால் அப்படின்னு ஒன்று, தர்பார் ஹால், தர்பார் சாஹிப் அவருடைய இது. அந்த 3 பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக ஒரு டோமோட ஒன்று இருந்தது. இதில் தர்பார் சாஹிப்பில் சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த சாஹிப் வைக்கப்பட்டுள்ளது. சீக்கிய குருக்கள் உள்ளே வந்து படங்கள் போட்டு அது எல்லா குருக்களோட படங்களும் போட்டு அது ஒரு பெரிய மெடிடேட்டிங் ஹால் மாதிரி இருக்குது. நிறைய புனர் நிர்மாணத்தில் நாங்கள் போயிருந்தபோது அது புனர் நிர்மாணம் செய்து கொண்டிருந்தார்கள். அதுக்கு எதிர்த்தாப்புல கொஞ்சம் தள்ளி ஒரு தடாகம் இருக்கிறது. இந்த குருத்வாராவில் குளியல் தடாகமும் அமிர்த குண்டம் எனப்படும் புனித தீர்த்த சுனையும் உள்ளன. இந்த சுனை உருவானதே ஒரு அதிசய நிகழ்வால்தான். அந்த தடாகம் இருக்கிறது ஒரு இடம், சுனை இருக்கிறது இன்னொரு இடம். 1510 இருந்து 1514 வரை தென்னிந்திய பகுதிகளுக்கு விஜயம் செய்த குருநானக் அவர்களை காண வந்த மக்களுக்கு ஏற்பட்ட நீர் பற்றாக்குறையை போக்கவே தனது பாதுகையால் சில கற்களை அகற்றி இச்சுனையை உருவாக்கினாராம். எனவே இந்த அமிர்த குண்டில் குருநானக்கின் பாத வடிவம் தங்கத்தால் செதுக்கி வைத்து வழிபடப்படுகிறது. அது சின்ன டோம் மாதிரி போட்டு ஒரு இப்படி ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க. அது படி இறங்கி கீழே போய் ஒரு பீடம் மாதிரி இருக்கல, தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அதை கும்பிட்டு அந்த தண்ணியை மேலே தெளிச்சுட்டு மேலே ஏறி வரலாம். ஒரு 10 10 படி இருக்கும். அங்கே போகும்பொழுது நம்ம வந்து அந்த தலையில் வந்து ஸ்கார்ஃப் மாதிரி ஏதாவது போட்டுக்கணும். அதில் வந்து எல்லோரும் அனைவரும் அந்த குருநானக் குருத்வாராக்கு போனாலே தலையில் துப்பட்டா போட்டுக்கணும். அனைவரும் அந்த அமிர்த குண்டில் இறங்கி தலையில் சுத்தி செய்து தலையில் தண்ணீர் தெளித்து அதை குடிக்கவும் செஞ்சாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே அங்கே போயிட்டு வரும்பொழுது நிறைய சீக்கியர்கள் சந்தித்தோம்.
அவங்க வந்து கத்தியோட போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட்டா கத்தி மாதிரி பெரிய கத்தி ஒன்று, இடுப்பில் பிச்சுவா கத்தி ஒன்று. இங்கே நாங்களும் தலையில் முக்காடிட்டு கர்ச்சிப்பால் நான் வந்து சுடிதார் போட்டிருந்தேன். அன்றைக்கி நான் குர்தா பைஜாமா போட்டிருந்தேன், துப்பட்டா அணியவில்லை. எனவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போக முடியாமல் இருந்தேன். அப்போ அங்கேருந்து செக்யூரிட்டி ஒரு கர்ச்சிப் கொடுத்தார். அதை வந்து தலையில் இப்படி ரெண்டு பக்கமும் போட்டுக்கிட்டு தலையை மூடி சென்று வணங்க வேண்டும். அவளுடைய குருத்வாராவுக்குள்ளே எல்லாரையும் அனுமதிக்கிறாங்க, யாரும் என்னன்னு கிடையாது. கரா பிரசாத் எனப்படும் கோதுமை அல்வா பிரசாதம் வழங்கினார்கள். அப்படியே நெய் வழிய வழிய மிக ருசியாக இருந்தது அது. அதை பார்த்துட்டு நாங்கள் அடுத்து பிதார்கோட்டைக்கு போனோம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆன்மீக அனுபவமாக இருந்தது. நிச்சயம் பிதார்கோட்டையும் குருநானக் ஜிரா சாஹிப்பில் அமிர்த குண்டையும் பார்த்துட்டு வாங்க. நன்றி.